அனைவருக்கும் வணக்கம். வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களுக்கு கீரை ரொம்ப ஒரு முக்கியமான உணவு, சத்தான உணவு கூட. அதுவும் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க, வயது முதிர்ந்தவர்கள் வரைக்கும் அனைவருமே கீரையை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறதுக்கு ஆரோக்கியத்துக்கு நல்லது. அதனால் ஒவ்வொரு தாய்மார்களும் பூச்சி மருந்து அடிக்காத இயற்கை முறையில் நஞ்சில்லாத கீரை வகைகளை தங்களோட தோட்டத்திலே உற்பத்தி பண்ணணும் அப்படின்ற ஆர்வம் இருக்கும். கீரை வகைகள் ரொம்ப எளிதாக மாடி தோட்டத்துலேயோ வீட்டு தோட்டத்துலேயோ வளர்க்க முடியும். அது அந்த மாதிரி வளர்க்கும் பொழுது வருடம் முழுவதுமே இது வளர்க்கக்கூடியது. அந்த மாதிரி வருடம் முழுவதும் நமக்கு விதைகள் கிடைக்கிறதெல்லாம் சிரமம் இருக்குது. அப்படியே கிடைச்சாலும் விதைகளோட விலை ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்படிப்பட்டவங்களுக்காக இது வீட்டிலையே எப்படி விதை நம்மளே உற்பத்தி பண்ணி எடுக்கிறது அப்படின்றத சொல்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இப்போ நான் வீடியோவில் காமிக்கிறது சுந்தரி சீரா அப்படின்ற ஒரு அமராந்தஸோட வெரைட்டி. இதை நான் கேரளா சமீபத்தில் போயிருந்தப்போ என்னோடய ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து கொஞ்சம் விதைகள் எடுத்துகிட்டு வந்தேன். அதை என்னோடய மாடி தோட்டத்தில் போட்டு அதுலேருந்து விதைகளை நான் உற்பத்தி பண்ணியிருக்கிறேன். அதில் செடியில் இந்த செடி பார்த்திங்கன்னா தண்டு பகுதி பிங்க் கலரில் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கீரைகள் பசுமை நிறத்தில் இருக்கும். ஒவ்வொரு கிளை, அதாவது ஒவ்வொரு இலையில் தண்டுலேயுமே நமக்கு பூக்கள் பிடிச்சு காய் பிடிச்சு உங்களுக்கு விதைகள் தோன்றும். விதைகளோட தோற்றம் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன். அது தண்டு பகுதி தனியாக, அந்த விதைகள் இருக்கிற கொத்து தனியாக பிரித்து எடுத்து ஒரு முறத்துலேயோ இல்லை ஒரு பேப்பர்லேயோ இல்லை ஒரு பிளேட்லேயோ எடுத்துகிட்டு நம்ம கையால் சாதாரணமாக கசக்கி நிமிட்டினாலே அந்த கோது தனியாக பிரிஞ்சிடும். விதைகள் அந்த கருப்பு கலரில் சின்ன சின்ன புள்ளியாக இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் கீரை விதைகள். இந்த மாதிரி விதைக்காக விடும் பொழுது நான் மற்ற கீரைகளை பறித்து சமைச்சிட்டு ஒரே ஒரு செடியை மட்டும் அறுவடை பண்ணாமல் விட்டுருந்தேன். க்ரோ பேக்லேயே அது நல்லா வளர்ந்து முத்தி விதை வச்சு அதுலேயே காஞ்சி இருந்தது அது. அதனால் விதை நல்லா முத்தி இருந்ததால் நல்ல முளைப்பு திறன் இருக்கும். விதைகளை சுத்தம் செய்து நம்ம குறைந்தபட்சம் 6லேருந்து 8 மாதம் வரைக்கும் காற்று புகாத ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு சேமித்து வச்சும் பயன்படுத்தலாம். உடனேவும் விதைக்கலாம். உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி உடனேவும் நீங்கள் விதைக்கலாம். இந்த முறையில் அனைத்து கீரை வகைகளும், அதாவது முளைக்கீரை, அரைக்கீரை, சிறுகீரை அவற்றிலையும் நம்ம விதைகள் சேகரித்து பாதுகாக்கலாம்.